ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன். சிம்மராசி பதவி யோகம், பல வழிகளில் பணம் தேடி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்க போகிறது. நல்ல வேலை கிடைக்குமா, திருமணம் நடைபெறுமா, சொந்த வீடு வாங்கலாமா என்று பலரும் யோசிப்பாங்க. பிறக்க போகும் புத்தாண்டுல சிம்மராசி பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது என்று பார்க்கலாம். சூரியனை ராசிதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானத்தில் முதல் நாலு மாதங்கள் பயணம் செய்வார். மே மாதத்திலிருந்து பத்தாம் வீட்டுக்கு குரு பகவான் வரப்போவது சிறப்பு. ராகு எட்டாம் வீட்டிலும் கேது இரண்டாம் வீட்டிலும் பயணம் செய்கின்றனர். சனி பகவான் ஆண்டு முழுவதும் ஏழாம் வீட்டில் பயணம் செய்கிறாரு. கண்டசனி என்று கவலைப்பட தேவையில்லை. பண விஷயத்தில் கவனம். சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைந்திருக்கு. எட்டாம் இடத்துல உள்ள ராகு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரப்போறாரு. சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டசனி இருந்தாலும் வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்லும் யோகம் வரப்போகுது. வேலையில் இடமாற்றம் ஏற்படும். பண விஷயத்துல கவனம் தேவை. பங்கு சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. வேலையில் கவனம். பத்தாம் வீட்டுல குரு பதவி யோகத்தை தரப்போறாரு. வேலை தொழிலில் மாற்றம் வரப்போகுது. சொந்த தொழில் செய்வதற்கான யோகம் கைக்கூடி வரப்போகுது. வண்டி வாகனம் வாங்க போறீங்க. உங்களின் புகழ் செல்வாக்கு அதிகரிக்க போகுது. நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தொழில் வியாபாரத்துல கூட்டு தொழில் செய்வாங்க. கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். அதே போல ஆரோக்கியத்தில் கவனம். அதிகமாக கடன் வாங்கி அகலக்கால் வைக்காதீங்க. வேறு வேலை கிடைக்கும் வரைக்கும் இருக்கிற வேலையை விட வேண்டாம். வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. ஆபத்தான இடங்களுக்கு பயணம் செல்லாதீங்க. நீர்நிலைகள்ல கவனம் தேவை. மாணவர்கள் படிப்பில் அக்கறையும் கவனம் செலுத்த வேண்டும். பழைய கடன் பாக்கியில் வசூலாகும். காய்ச்சல் வந்து நீங்கும். ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். பொருளாதார நிலை எட்டாம் வீட்டில் உள்ள ராகுவினால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனம் தேவை. பண விஷயங்கள்ல தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என யாருக்கும் பணத்தை கடனா தர வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை கடனா தர வேண்டாம். குடும்பஸ்தானத்துல உள்ள கேதுனால பேசும் வார்த்தைகளை கவனம் தேவைப்படும். வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. பிள்ளைகள் நலனுக்காக அதிக செலவு செய்வீங்க. ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகள்ல அனுமானுக்கு செந்தூரம் வைத்து வழிபட நன்மைகள் அனைத்து நடைபெறும். அதே நேரத்தில் தன்னம்பிக்கையும் துணிவும் இருந்தால் இந்த தரணியை வெல்லலாம் என்று சொல்லும் உங்களுக்கு சோபக்கிருது புத்தாண்டு கண்டகசனியின் ஆதிக்கத்தோடு தொடங்குது. எனவே கொஞ்சம் கவனத்தோடு தான் செயல்பட வேண்டும். உங்களை பொறுத்தவரை ஆறு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்க போறாரு. சனியின் பார்வையால சஞ்சலங்களும் தனவிரயங்கள் அதிகரிக்கும். கவனத்தோடு செயல்பட்டால்தான் காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். மன அமைதிக்கு வழிபிறக்கும். சோபக்கிருது தொடங்கும் போது அஷ்டமத்துல குரு பலம் பெறுகிறார். ஏழாம் இடத்துல சனி பகவான் பலம் பெறுகிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று வியாழன் மேசராசிக்கு பேச்சாகி வந்து உங்கள் ராசியை பார்க்க போறாரு. எனவே குரு பெயர்ச்சி வர எதையும் நீங்க திட்டமிட்டு செய்ய இயலாது. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களால தொல்லை வந்து சேரும். இடையில மூன்று முறை சனி செவ்வாய் பார்வை ஏற்படுது. இக்காலத்துல பிள்ளைகளால் தொல்லைகள் வந்து சேரும். பாகப்பிரிவினைகள் இழுபறி நிலையில இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. இந்த கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் வந்து சேரும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்து நிறைவேறும். திசாபுத்தி பலம் இருந்திருந்தால் காரியத்தடைகளும் கண்ணீர் சிந்தும் செயல்களும் வரலாம். அது போன்ற காலங்களில் பாக்கியாபதியின் பலம் அறிந்து அதற்குரிய தெய்வங்களை யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தால் தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகும். குரு பெயர்ச்சி சித்திரை ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேசத்துக்கு குரு பகவான் வந்தார். அப்பொழுது அவரது பார்வை உங்கள் ராசியில பதிஞ்சதோடு மூணு அஞ்சு ஆகிய இடங்களில் பதிஞ்சாரு. எனவே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தினாரு. உற்றார் உறவினர்கள் உங்க குணமறிஞ்சு நடந்து கொண்டாங்க. உடல்நலம் சீரானுச்சு. சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனையும் சொந்த பந்தத்தால் ஏற்படும் தகராறும் அகன்றது. வியாழ நோக்கம் செயல்படுவதால விவாக பேச்சுகள் வெற்றிகரமாக முடியும். வீடு கட்டு யோகம் அல்லது கட்டிய விட்ட பழுதுபாக்கும் யோகம் முயற்சி கைகூடும். முன்னோர் வழி சொத்து கை கிடைத்தாலும் அதை விட்டு விட்டு புதிய சொத்து வாங்குவீங்க. வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. கடந்த ஓராண்டாகவே பண நெருக்கடியில சிக்கி சிக்கி தவித்த உங்களுக்கு இப்பொழுது பணப்புழக்கம் சரளமாக அமையப்போகுது. குரு பார்வை பலனாக சகோதரஸ்தானம் வலுப்பெறுவதால உடன்பிறப்புகளின் திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். வழக்குகள் சாதகமாக முடியும். வாழ்க்கை தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். கடனாக கொடுத்த பணம் விரைவில் திரும்ப எளிய வீட்டு பரிகாரம் இதுதான். கடன் பிரச்சனை என்பது பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனையாகும். சிலருக்கு கடனாக வாங்கிய தொகையை எவ்வளவு முயற்சி செய்தாலும் திரும்ப கொடுக்க முடியாமல் போராடி கொண்டிருப்பார்கள். சிலருக்கு லட்சக்கணக்கில் கூட கடன் இருக்கலாம். அவர்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வீட்டில் செய்து வந்தாலே கடனை விரைவிலேயே அடைப்பதற்கான வழி கிடைக்கும். இன்னும் சிலர் கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் போராடி கொண்டிருப்பார்கள். அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றாலே நாம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் தான். அதிலும் கடன் பிரச்சனை, வராக்கடன் வசூலாக வேண்டும் என்றால் தோரண கணபதியை வழிபட வேண்டும். பல கோயில்களில் நுழைவாயில்களில், தூண்களில், கோபுரங்களில் இந்த தோரண கணபதியை காண முடியும். அனைத்து செல்வ நலன்களும் பெற்று தோரணையாக அமர்ந்திருப்பதால் இவருக்கு தோரண கணபதி என்று பெயர். இந்த தோரண கணபதியின் படத்தை வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். பூஜை பொருட்கள், சுவாமி படங்கள் விற்பனை செய்யும் கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் இணையதளத்தில் கூட தோரண கணபதியின் படத்தை டவுன்லோட் செய்து பிரிண்ட் போட்டு எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இந்த தோரண கணபதியின் படத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து படத்திற்கு முன் ஒரு அகலில் நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். தோரண கணபதியின் படத்தை எந்த கிழமையில் வாங்கி வீட்டில் வைத்தாலும் அதற்கு பிறகு வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி தொடர்ந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். தோரண கணபதியின் படத்திற்கு முன் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ நெய் விளக்கேற்றி மாம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை, ஆப்பிள், ஆரஞ்சு என ஐந்து வகையான பழங்கள் வைத்து நம்முடைய கோரிக்கையை மனதார சொல்லி வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து ஆறு வாரங்கள் செய்து வந்தாலே கடன் பிரச்சனை அல்லது கடனாக கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கான நல்ல வழி கிடைக்கும். வீட்டிற்கு அருகிலேயே தோரண கணபதி ஆலயம் உண்டு அல்லது அருகில் உள்ள கோயில் தூணில் தோரண கணபதி இருக்கிறார் என்றால் அங்கு சென்று நெய் விளக்கேற்றி ஐந்து வகை பழங்கள் படைத்து வழிபடலாம். இது மிகவும் சிறப்பான பலனை தரும். அதே போல இழந்த பணம் பொருளை திரும்ப பெற செய்ய வேண்டிய எளிய வழிபாடு இதுதான். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வாழ்வில் யாரையாவது நம்பி ஒப்படைத்த பொருள் திரும்ப கிடைக்காமல் ஏமாற்றத்தை சந்திக்கலாம். அப்படி நம்பி கொடுத்த பணமும் பொருளும் எப்போது திரும்ப கிடைக்கும் என பல காலமாக காத்திருந்து ஏமாற்றத்தை சந்தித்திருப்பேன். திரும்ப வரும் என நம்பி ஏமாந்த பணம் பொருள் கிடைப்பதற்கான எளிய பரிகாரத்தை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தாலே இழந்தவை நம்மை தேடி வரும். பழக்கத்திற்காகவோ இறக்கப்பட்டோ நம்பிக்கையின் காரணமாகவோ நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் என என யாருக்காவது பணம், பொருள், நகை, நிலம் என கொடுத்து உதவியிருப்போம். ஒரு வாரத்தில் திரும்ப தருகிறேன், இல்லை என்றால் ஒரு மாதத்தில் திருப்பி தருகிறேன் என என்று அவர்கள் கூறிய வார்த்தையை நம்பி கொடுத்திருப்போம். ஆனால் சொன்னபடி அவர்கள் பணத்தை திருப்பி தராமல் ஏமாற்றியிருக்கலாம். அவர்கள் ஏதாவது காரணத்தால் திருப்பி தராமல் ஏமாற்றியதோடு நமக்கே எதிரியாகவும் மாறியிருக்கலாம். இப்படி பணமாகவோ பொருளாகவோ சொத்தாகவோ கொடுத்து ஏமாந்திருந்தால் இழந்தவற்றை திரும்ப பெறுவதற்கு எளிய பரிகாரம் உள்ளது. நாம் இழந்த பொருள் எப்படியாவது நம்மிடம் வந்து சேர வேண்டும், அதற்காக ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும் என்பவர் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும். இது வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகும். வெள்ளிக்கிழமையில் வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஏழு அகல் விளக்குகளை வரிசையாக வைத்து அதில் நெய் ஊற்றி தாமரைத்தண்டு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். தாமரைத்தண்டு திரி கிடைக்காவிட்டால் சாதாரண பஞ்சு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கை தெற்கு நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு விளக்கேற்ற வேண்டும். தெற்கு என்பது செவ்வாய் பகவானுக்குரிய திசையாகும். இழந்த செல்வம், பணம், நகை, சொத்துக்கள் போன்ற இழந்த பொருட்களை மீட்பதற்கான தெய்வமாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதோடு தெற்கு என்பது யமதர்மனுக்கு உரிய திசையும் கூட. அவரை முறையாக வழிபட்டால் திரும்ப பெறவே முடியாது என நினைத்த கணவரின் உயிரை சாவித்திரி யமனிடமிருந்து மீட்டுள்ளார். அதுபோல் திரும்ப கிடைக்காது என நினைத்த இழந்த பொருள் பொருளை இந்த வழிபாடு திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஏழு நெய் விளக்குகளையும் தெற்கு திசையை நோக்கி ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். உதவ வேண்டும் என்ற எண்ணத்துடன் கொடுத்த பணம் பல மடங்காக திரும்ப வர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டினை தொடர்ந்து ஆறு வாரங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டினை செய்ய துவங்கிய நாற்பத்தெட்டு நாட்களில் இழந்த பணம் திரும்புவதற்கான வழி பிறக்கும். அப்படி இல்லாவிட்டால் அப்படி இல்லாவிட்டால் வேண்டுதல் நிறைவேறும் வரை இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கையுடன் தொடர்ந்து இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். பணம் சேர்ந்து கொண்டே இருக்க பீரோவில் வைக்க வேண்டிய மூணு பொருட்கள் இதுதான். பணம் சம்பாதிப்பதை விட அதை சேமித்து வைப்பதுதான் பலருக்கும் கஷ்டமான விஷயமாக மாறிவிட்டது. பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை காரணமே இல்லாமல் பணம் விரயமாகிக் கொண்டே இருப்பதுதான். எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி ஏற்பட்டு கையில் பணத்தை தங்கவிடாமல் கரைத்துவிடும். என்னதான் முயற்சி செய்தாலும் செலவை கட்டுப்படுத்த முடியாமலும் சம்பாதித்த பணம் வீட்டில் தங்காமலும் போய்கொண்டே இருப்பது பலருக்கும் இருக்கும் கவலை. நம் வீட்டில் தினமும் பயன்படுத்தும் சில பொருட்களை சரியான முறையில் பயன்படுத்தி எளிய வீட்டு பரிகாரங்களை செய்து வந்தாலே பணம் வீட்டை தேடி வந்து கொண்டே இருக்கும். பணப்பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த குறிப்பிட்ட பொருட்களை வீட்டின் பீரோவில் வைத்து வழிபட்டாலே போதும், அனைத்து பணமும் உங்களிடம் வந்துவிடும். இந்த காலகட்டத்தில் நான் சம்பாதிக்க பணம் முழுவதுமாக கைக்கு வருவதே பெரிய பாடாக உள்ளது. அப்படி வந்தாலும் சம்பாதித்த பணம் கைக்கு வருவதற்கு முன்பாகவே அதற்கு ஏற்றாற்போல் செலவும் தயாராக இருக்கும். பணம் கையில் வந்த சுவடே தெரியாமல் கரைந்து போய்விடும். இதனால் சம்பாதித்த பணத்தில் கொஞ்சத்தை கூட சேமிக்க முடியாமல் போவதோடு கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய நிலையும் ஏற்படுகிறது. இது போன்ற பொருளாதார பிரச்சனைகள் தீர்வதற்கு மிக எளிமையாக வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து பரிகாரம் ஒன்றை செய்து வந்தாலே வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தானிய பரிகாரம். ஒரு கைப்பிடி அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யும் நூத்தி எட்டு பொருட்களில் ஒன்று பச்சரிசி. அடுத்தபடியாக கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கொண்டக்கடலை வெள்ளையாக இருக்க வேண்டும். வெள்ளை கொண்டக்கடலையாக இருந்தால் சிறப்பானது. கொண்டக்கடலை குரு பகவானுக்குரிய தானியமாகும். மற்றொரு பொருள் துவரம் பருப்பு. இது செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாகும். கடன் பிரச்சனை, வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், சொத்து வாங்க வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும் என்பவர்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டு வரலாம். செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் கடன் போன்ற நிதி பிரச்சனைகள் இல்லாத சுகமான வாழ்க்கை வாழலாம். பீரோவில் வைக்க வேண்டிய பரிகாரம். இந்த மூணு தானியங்களையும் பூஜை அறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு பச்சை நிற துணி ஒன்றில் இந்த மூன்று தானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலந்து ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் பணம், தங்க நகைகள் சேர்த்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் பீரோ. அந்த பீரோவில் ஒரு இடத்தில் இந்த தானிய மூட்டையை வைத்துவிட வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தானிய மூட்டைக்கு சாம்பிராணி கட்டி வழிபட வேண்டும். சுத்தம் இல்லாமல் இந்த தானிய மூட்டையை தொடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த தானிய மூட்டையை மூன்று மாதம் அல்லது ஆறு மாதத்துக்கு பிறகு எடுத்து அதில் பூச்சி புழு போன்றவை ஏற்படுவது போல இருந்தால் அதை எடுத்து கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டுவிட வேண்டும். பிறகு மீண்டும் புதிதாக மற்றொரு துணியில் இந்த தானியங்களை கலந்தெடுத்து பீரோவில் ஏற்கனவே தானிய மூட்டை இருந்த அதே இடத்தில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். இந்த தானிய வழிபாட்டை செய்ய துவங்கிய ஒரு மாதத்துக்குள் நல்ல மாற்றம் ஏற்பட்டு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் மொத்தமாக கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை தீராவிட்டாலும் அதன் பாதிப்பு குறைந்து படிப்படியாக அந்த பிரச்சனையில் இருந்து மீள்வதற்கு முழுவதும் வழி கிடைக்கும். அதே போல உப்பு ஜாடி பரிகாரம். அதே போல மற்றொரு பரிகாரமாக ஒரு மஞ்சள் துணியில் சிறிது கொட்டைப்பாக்கு, நாணயங்கள், விலை குறைந்த வெள்ளிக்காசுகள் ஆகியவற்றை ஒரு முடிச்சாக கட்டி பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த முடிச்சை வீட்டின் சமையலறையில் பயன்படுத்தும் கல்லுப்பு வைத்துள்ள ஜாடிக்குள் வைத்து அதன் மேல் உப்பு வைத்து பயன்படுத்தலாம். கல்லுப்பு கண்ணாடி, பிளாஸ்டிக் போன்ற டப்பாக்களில் வைப்பதை விட பீங்காஞ்சாடியில் வைப்பது சிறப்பானது. இது பணவரவை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த உப்பு ஜாடிக்குள் கொட்டைப்பாக்கு, நாணயம், வெள்ளிக்காசை வைத்து கட்டிய முடிச்சை வைத்து தொடர்ந்து சமையலுக்கு பயன்படுத்தி வரலாம். இப்படி செய்வதால் வீட்டில் தொடர்ந்து பணம் வந்து கொண்டே இருக்கும்.